அப்துல்லாஹ் அப்துல் ரஹ்மான் அல்புஐஜான் அவர்கள் நடாத்தி வைத்தார்கள். ஹிஜ்ரி முதலாம் மாதத்தின் ஏழாம் தேதி நடைபெற்ற இந்த Khuthba பிரசங்கத்தின் மொழியாக்கத்தை முடிந்த அளவு நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஹலக குல்ல ஷைஇன் ஃபகத்தரஹு தக்தீரா وجعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை இந்த உலகில் படைத்து ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்தை எங்களுக்கு தந்து வைத்திருக்கின்றான். இந்த காலத்திலே இரவும் பகலும் மாறி மாறி வந்து கொண்டிருக்கின்றன. காலங்கள் நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ மிகவும் வேகமாக காலங்கள் சென்று கொண்டிருக்கின்றன. வருடங்கள் மிகவும் வேகமாக முடிந்து கொண்டிருக்கின்றன. இவைகள் எல்லாம் எதற்கு ஆதாரம் என்றால் இந்த உலகம் ஒரு நிலையானது அல்ல என்பதற்கு ஒரு ஆதாரம். அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்லுகின்ற பொழுது யுகல்லிபுல்லாஹுல் லைல வன்னஹார, அல்லாஹ் இரவையும் பகலையும் மாறி மாறி வரச் செய்கின்றான். இந்த செயல் இன்ன ஃபீ தாலிக லஇப்ரதன் லிஉலில் அப்சார், சிந்திக்கின்றவர்களுக்கு ஒரு அட்டாட்சி. எதற்கு அட்டாட்சி? இந்த உலகம் நிலையானது அல்ல, அல்லாஹு தாலாவை நோக்கி எங்களது வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. எனவே அந்த வாழ்க்கைக்காக நீங்களே தயார் செய்து கொள்ள வேண்டும் என்ற அந்த சிந்தனை சிந்திக்கின்றவர்களுக்கு பிரயோசனம் அளிக்கும் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். இன்னும் ஒரு வசனத்திலே இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி வல் ஃபுல்கி அல்லதி தஜ்ரி ஃபில் பஹ்ரி பிமா யன்ஃபஉன் நாஸ், இரவும் பகலும் பூமியையும் வானத்தையும் படைத்திருப்பதிலும் இரவையும் பகலையும் நாங்கள் மாறி மாறி வரச் செய்வதிலும் கடல்களிலே கப்பல்கள் ஓடுவதும் இவைகளிலிருந்து மனிதர்கள் பிரயோசனம் படுகிறார்கள். வமா அன்ஸலல்லாஹு மினஸ் ஸமாஇ, அல்லாஹு தஆலா வானத்திலிருந்து இறக்கிய தண்ணீர் மூலமாகவும் ஃபஅஹ்யா பிஹில் அர்த பஅத மௌத்திஹா வபத்த ஃபீஹா மின் குல்லி தாப்பத்தின், அந்த தண்ணீரின் மூலமாக இறந்த பூமியை அல்லாஹ் உயிர்ப்பிக்க செய்து அதன் மூலமாக மிருகங்களுக்கு உணவாக கொடுத்து அந்த மிருகங்களை அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே பரவ வைக்கிறான். وَتَصْرِيفِ الرِّيَاحِ وَالسَّحَابِ الْمُسَخَّرِ بَيْنَ السَّمَاءِ وَالْأَرْضِ بَيْنَ السَّمَاءِ وَالْأَرْضِ, வேகமாக வீசக்கூடிய காற்றை அனுப்பியும், வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் இருக்கின்ற மேகங்களை உங்களுக்கு நியமத்துகளாக தந்தும் அல்லாஹு தாலா அவனுடைய செயற்பாடுகள் எல்லாம் சொல்லி காட்டி எங்களுக்கு சொல்லுகின்றான், லஆயாத்தின் லிகௌமி யாகிலூன். சிந்திக்கின்றவர்களுக்கு, அல்லாஹுடைய படைப்புகள் சம்பந்தமாக சிந்திக்கின்றவர்களுக்கு இது ஒரு அத்தாட்சி. யாரால் முடியும்? மழை பெய்ய மழை பெய்ய வைப்பதற்கு யாரால் முடியும்? இரவையும் பகலையும் மாறி மாறி வரச் செய்வதற்கு யாரால் முடியும்? இறந்த பூமியை உயிர்ப்பிப்பதற்கு யாரால் முடியும்? ஒரு புட்பூண்டையாவது முளைக்க வைக்க முடியுமா? இப்படி அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவுடைய அத்தாட்சிகளை எங்களுக்கு சொல்லி அவன் கேட்கின்றான், இது வந்து சிந்திக்கின்றவர்களுக்கு ஒரு அத்தாட்சியாக இருக்கும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் பக்ராவிலே நூத்தி அறுபத்தி நாலாவது வசனத்திலே எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். எனவே சகோதரர்களே, ஒவ்வொரு வருடத்திற்குமான கணக்கையும் அல்லாஹு தாலா போட்டு விட்டான். அவனுடைய கணக்குப்படி அந்த வருடத்திற்குள் சிறியவர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, வாலிபர்களாக இருந்தாலும் சரி, வயோதிபர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹு தாலா விதித்த விதியின்படி அந்த வருடத்திற்கு உள்ளால் எடுக்க வேண்டிய உயிர்களை அல்லாஹு தாலா எடுத்து விடுவான். திருமறையிலே சொல்லுகின்ற பொழுது, வமா யுஅம்மரு மின் முஅம்மரின் வலா யுன்கசு மின் உம்ரிஹி இல்லா ஃபீ கிதாப். காலங்களை உங்களது ஆயுளை நீடிக்க வைப்பதும், உங்களை இன்னும் ஒரு நாள், இன்னும் ஒரு மாதம், இன்னும் ஒரு வருடம் நீடிக்க வைப்பதும், அல்லது உங்களுடைய ஆயுளை குறைத்து இன்றே உங்களை உங்களுடைய உயிரை கைப்பற்றிக் கொள்வதும் எல்லாம் அல்லாஹு தாலாவுடைய பதிவேட்டிலே எழுதப்பட்டிருக்கின்றது. சூரத்துல் ஃபாத்திரிலே பனிரெண்டா பதினோராவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். எனவே அருமைக்குரிய சகோதரர்களே, உலகத்தில் உள்ள எல்லாமே அழியப் போகின்றன. இவைகள் எங்களுக்கு உறுதியாக தெரியும். அல்லாஹு தாலாவுடைய அல்லாஹு தாலா மாத்திரம்தான் நிலையாக இருக்க போகின்றான். எனவே உங்களுக்காக வழங்கப்பட்டிருக்கின்ற கால எல்லையையும் உங்களது வாழ்க்கையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது நிலையான வாழ்க்கைக்காக வேண்டி எதையாவது முற்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல அமல்களை முற்படுத்திக் கொள்ளுங்கள். மௌத்துக்கு முன்னால் உள்ள வாழ்க்கையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓய்வு நேரம் கிடைக்கிறதா? நீங்கள் பிஸியாகுவதற்கு முன்னால், வேலை சோழிகளில் நீங்கள் ஆகுவதற்கு முன்னால் ஓய்வு நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வறுமை வருவதற்கு முன்னால் இருக்கின்ற சொத்துக்களை அல்லாஹ்வின் பாதையிலே செலவழித்து அதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாலிப பருவத்தை, முடியுமான பருவத்தை, இயலாத பருவம் வருவதற்கு முன்னால் இயலாத பருவம் வருவதற்கு முன்னால் அதனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் உடல் நலத்தோடு ஆரோக்கியமாக இருக்கிறீர்களா? அந்த ஆரோக்கியத்தை உங்களுக்கு சுகமில்லாமல் வருவதற்கு முன்னால், உடல் நலம் குறைபாடு வருவதற்கு முன்னால் அல்லாஹு தாலாவுக்காக வேண்டிய அமல் செய்வதிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கியாமுல்லையில் தொழுவதிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி சிரமப்பட்டு அமல் செய்கின்ற அமல்களிலே உங்களது உடம்பை நீங்கள் பாவித்துக் கொள்ளுங்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை மூலமாக இங்கே விளங்கப்படுத்தி காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அருமைக்குரிய சகோதரர்களே, தரப்பட்டிருக்கின்ற இந்த காலம் என்பது பொன்னான காலம், பொன்னான காலம். அதனை மண்ணாக்கி விடக்கூடாது நாங்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கின்ற ஒவ்வொரு வினாடியும் மிகவும் பெருமதியானது. எப்பொழுது நாங்கள் அதனை உணர்வோம் என்றால், எப்பொழுது அதனை நாங்கள் உணர்வோம் என்றால், அதற்கான சந்தர்ப்பம் கிடைக்காமல் போகின்ற பொழுது கடைசி நேரத்தில் நாங்கள் நிச்சயமாக அதில் உணர்வோம். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா பல வசனத்திலே சூரத்து ஜுமரிலே ஐம்பத்தி நாலுல இருந்து ஐம்பத்தி எட்டாவது வசனம் வரைக்கும் இது சம்பந்தமாக நிறையவே சொல்லி காட்டுகின்றான். உங்களுக்கு அதாப் வருவதற்கு முன்னால் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற காலத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏ கைசேதமே, நான் இவ்வாறு நடந்திருக்க கூடாதே, எனது வாழ்க்கையை நான் பயன்படுத்தி இருக்க வேண்டுமே, அல்லாஹுக்காக வேண்டி நான் எனது செயற்பாடுகளை மாற்றிக் கொண்டிருக்க வேண்டுமே என்று கைசேதப்படுகின்ற நாள் வருவதற்கு முன்னால் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லது நான் நல்லவனாக இருந்திருக்க கூடாதா என்று கை செய்தப்படுகின்ற அந்த நாள் வருவதற்கு முன்னால் நீங்கள் இந்த இந்த உங்களுடைய வாழ்க்கையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக சூரத்து ஜுமரிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். இஸ்லாமிய சகோதரர்களே, நிச்சயமாக ஒரு வருடம் முடிந்து அவருடைய பட்டோலைகள் எல்லாம் சுருட்டப்பட்டு விட்டன. எவர்கள் சென்ற வருடம் நல்ல அமல்களை செய்தார்களோ அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். எவர்கள் அதற்கு மாற்றமாக நடந்தார்களோ அல்லாஹு தாலா அவர்களை பார்க்க வேண்டும். நாங்கள் புதிய ஒரு வருடத்தில் நுழைந்திருக்கின்றோம். என்ன அர்த்தம் தெரியுமா? புதிய ஒரு வருடத்தில் நாங்கள் நுழைந்திருக்கின்றோம் என்றால் நாங்கள் கபரை நோக்கி முன்னோக்கி இருக்கிறோம். கபருக்கான எங்களது காலடியை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா எழுப்ப இருக்கின்ற அந்த மஹ்ஷர் மைதானத்தை நோக்கி நாங்கள் போய்க் கொண்டிருக்கின்றோம் என்பதை நாங்கள் எங்களது மனதில் ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, வெறுமனே காலங்கள் செல்கின்றன, மாதங்கள் செல்கின்றன என்று இருக்காமல் இந்த காலமும் நேரமும் ஒரு மூமினை பொறுத்தவரையிலே மிகவும் முக்கியமான ஒன்று என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்லுகின்ற பொழுது, வமா துகத்திமு லி அன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதுஹு இன்தல்லாஹ், நீங்கள் முற்படுத்துகின்ற நல்ல காரியங்களை அல்லாஹு தாலாவிடத்திலே கண்டுகொள்வீர்கள். இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் செய்கின்ற சின்ன விடயமாக இருந்தால் கூட இந்த உலகத்தை பொறுத்தவரையிலே எங்களுக்கு ஒரு அற்பமான விடயமாக இருக்கும். ஆனால் நிச்சயமாக மறுமை நாளையிலே அல்லாஹுக்கு முன்னால் நாங்கள் சந்திக்கின்ற பொழுது இது எங்களுக்கு மிகப்பெரிய அருளாக காண்பிக்கப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னதை போன்று, ஹைருக்கும் மன் தால உம்ருஹு வ ஹஸுன அமலுஹு, உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் அவர் அவர் வாழ்கின்ற பொழுது நல்ல மனிதராக, அவருடைய வாழ்க்கை நல்ல பண்புடையதாக இருந்திருக்கும். அதே போன்று அவருடைய வாழ்க்கை நீடித்திருக்கும். வாழ்க்கை நீடித்து அவருடைய பண்புகள் நல்ல அமல்களாக மாறியிருந்தால் நிச்சயமாக அவர் உங்களிலே சிறந்தவர்கள். உங்களில் வஷர்ருக்கும் மன் தால உம்ருஹு வஸா அமலுஹு, உங்களில் கெட்டவர்கள் தீமையானவர்கள் யார் தெரியுமா?
அவருடைய ஆயுள் நீடிக்கப்பட்டிருக்கும், ஆயுள் நீளமாக இருக்கும். ஆனால் அவருடைய செயற்பாடுகளோ மிகவும் கெட்டதாக இருக்கும். அவர்கள் இவர்கள் மிகவும் கெட்டவர்கள் என்று சொல்லி காட்டுவதை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நிச்சயமாக எங்களது வாழ்க்கை சம்பந்தமாக நாங்கள் கேட்கப்பட இருக்கிறோம். நாங்கள் எங்களது வயதிலே எதில் கல கழித்தோம் என்பதை நிச்சயமாக நாங்கள் கேட்கப்பட இருக்கின்றோம். எங்களது வாலிபத்தை எதில் நாங்கள் செலவழித்தோம் என்பதை சம்பந்தமாக நாங்கள் கேட்கப்பட இருக்கின்றோம். யாராவது நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டிருந்தால் நிச்சயமாக நாங்கள் கை சேதப்பட மாட்டோம். யாராவது அதுக்கு மாற்றமாக வீணான முறையிலே இந்த வாலிப பருவத்தையும் வாலிப பருவத்தையும் எங்களது வாழ்க்கையும் நாங்கள் செலவழித்திருந்தால் நிச்சயமாக கை சேதம்தான். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாழ்க்கையை தந்திருப்பது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாழ்க்கை எங்களுக்காக வேண்டி தந்திருப்பது அவனுக்காக நல்ல அமல்களை செய்து முற்படுத்திக் கொள்வதற்காக வேண்டியும், அவன் தந்திருக்கின்ற நியமத்துகளுக்கு நன்றி செலுத்துவதற்கான நன்றி செலுத்துவதற்கான ஒரு சந்தர்ப்பமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாழ்க்கையை எங்களுக்கு ஒரு அன்பளிப்பாக தந்திருக்கின்றான். வஇன் தஅத்து நிஅமத்தல்லாஹி லா தஹ்ஸூஹா. அல்லாஹ் தஆலா திருமறையிலே சூரத்துல் இப்ராஹிமிலே சொல்லி காட்டுகின்ற பொழுது, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கின்ற நியமத்துக்களை நீங்கள் கணக்கிட்டு பார்ப்பீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களால் முடியாது. அல்லாஹ் தஆலா உங்களுக்காக வேண்டி வழங்கியிருக்கின்ற நியமத்துக்களை கணக்கிட்டு பார்ப்பீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களால் கணக்கிட்டு பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நியமத்துக்களை அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றான். ஒவ்வொருவருக்கும் வித்தியாச வித்தியாசமான நியமத்துக்கள், ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமான நியமத்துக்களை அல்லாஹ் தஆலா தந்து அவனுக்கு அமல் செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தையும் ஒரு வாழ்க்கையும் எங்களுக்கு தந்திருக்கின்றான். எனவே தந்திருக்கின்ற வாழ்க்கையை நாங்கள் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ எங்களது வாழ்க்கையை முடிய போகின்றது. நாங்கள் வெறுத்தோ வெறுக்காமலோ எங்களது வாழ்க்கை ஒரு நாள் முடிய போகின்றது. எங்களுக்கு தந்திருக்கின்ற காலம் மிகவும் குறுகிய காலம். அந்த குறுகிய காலத்திலே அதிகமான பகுதி சென்று விட்டன. இன்னும் ஒரு சொற்ப காலம் வாழ இருக்கின்றோம். இன்னும் ஒரு சொற்ப காலம் வாழ இருக்கின்றோம். இந்த வாழுகின்ற காலகட்டத்திலே எங்களுக்கான பல கடமைகள் இருக்கின்றன. இறைவனுக்காக செய்ய வேண்டிய கடமைகள், இறைவனால் படைக்கப்பட்ட படைப்பினங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், எங்களது உறவினர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று பல கடமைகளும் உரிமைகளையும் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு சுமத்தி இருக்கின்றான். அவைகளை நாங்கள் மறந்து செயற்பட்டு விடக்கூடாது. இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது பொடுபோக்காக வாழ்வதற்கான சந்தர்ப்பம் முஸ்லிம்களுக்கு இல்லை. அருமைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் மூமினிலே கேட்க சொல்லுகின்ற பொழுது, கம் லபிஸ்தும் கால கம் லபிஸ்தும் ஃபில் அர்தி அதத சினீன், நீங்கள் எத்தனை வருடங்கள் பூமியிலே இருந்தீர்கள் என்று அல்லாஹ் தஆலா மனிதர்களை பார்த்து கேட்கின்றான். மனிதர்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் ஒரு நாளோ அல்லது இரண்டு நாளோ இருந்திருப்போம். அல்லாஹ் தஆலா திரும்ப அவர்களுக்கு பதில் சொல்கின்றான், கால இன் லபிஸ்தும் இல்லா கலீலா லவ் அன்னக்கும் குன்தும் தஅலமூன், நீங்கள் உண்மையாக அறிவீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த உலகத்திலே நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்பது மிகவும் சொற்பமான வாழ்க்கை.
மறுமையோடு ஒப்பிடுகின்ற பொழுது மிகவும் சொற்பமான ஒரு வாழ்க்கை, ஒரு வினாடிக்கு கூட கணக்கெடுக்க முடியாத அளவுக்கு தான் இந்த உலகத்தில் முழுவதுமாக நூறு வருடம் வாழ்ந்தால் கூட எங்களது வாழ்க்கை அமைந்திருக்கும். அஃபஹசிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபதா வஅன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன். அல்லாஹ் தஆலா எங்களை பார்த்து கேட்கின்றான், நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா உங்களை ஒரு வீணுக்காக விளையாட்டுக்காக படைத்திருக்கின்றோம் அல்லது நோக்கம் இல்லாமல் படைத்திருக்கின்றோம் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? நிச்சயமாக இல்லை. வஅன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன், எங்களிடத்திலே நீங்கள் மீட்டி கொண்டு வரப்ப மீட்டி கொண்டு வரப்பட மாட்டீர்கள், எழுப்பப்பட மாட்டீர்கள் என்பதாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? நிச்சயமாக அவ்வாறு இல்லை. அருமைக்குரிய சகோதரர்களே, நிச்சயமாக நாங்கள் மறுமை நாளை அல்லாஹு தாலாவுக்கு முன்னால் எழுப்பப்பட இருக்கின்றோம். எனவே அல்லாஹு தாலா தந்த சந்தர்ப்பத்தை, இந்த முக்கியமான இந்த காலத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்களது வாழ்க்கையிலே எங்களது வாழ்க்கையிலே என்ன நல்ல அமல்கள் செய்ய முடியுமோ அதனை நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். புத்திசாலிகள் யார் என்று சொன்னால், எவர்கள் மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி இந்த உலகத்தை பயன்படுத்தி கொண்டார்களோ அவர்கள் தான் புத்திசாலிகள். எவர்கள் ஆஜிஸ், எவர்கள் நஷ்டவாளிகள் யார் என்று சொன்னால், அவருடைய மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு இந்த வாழ்க்கையை அவர்கள் நாசமாகிக் கொண்டார் என்றால் அவர் தான் மிகவும் நஷ்டவாளி. மனோ இச்சை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறது. அருமைக்குரிய சகோதரர்களே, மனோ இச்சை, மனம் சொல்லுகின்றபடி நாங்கள் போக ஆரம்பிக்கின்றோம் என்றால் ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு விடுவோம். எனவே மனோ இச்சைக்கு நாங்கள் கட்டுப்படாமல், மனம் சொல்லுகின்றபடிக்கு கட்டுப்படாமல், எங்களது உள்ளத்தை நாங்கள் அல்லாஹுக்காக வேண்டி கட்டுப்படுத்தி ஒழுங்கான முறையில் இந்த உலகத்தில் வாழுவோம் என்றால் நிச்சயமாக நாங்கள் தான் புத்திசாலிகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட படைப்பினங்களிலே மனிதனை மிகவும் சிறப்புக்குரிய படைப்பாக படைத்திருக்கின்றான். மலக்குமார்களிலே சிறப்புக்குரிய மலக்குகளை அல்லாஹ் தெரிவு செய்திருக்கின்றான். பேச்சுக்களிலே மிகவும் சிறந்த பேச்சாக அவனது குர்ஆனை தெரிவு செய்திருக்கின்றான். பூமியிலே மிகவும் சிறந்த இடமாக பள்ளிவாயிலை தெரிவு செய்திருக்கின்றான். மாதங்களிலே மிகவும் சிறந்த மாதங்களாக நான்கு மாதங்களை அல்லாஹு தாலா தெரிவு செய்திருக்கின்றான். நாட்களிலே சிறந்த வாரங்களிலே நாட்களிலே சிறந்த நாளாக யௌமுல் ஜும்ஆவை தெரிவு செய்திருக்கின்றான். இரவுகளிலே சிறந்த இரவாக லைலத்துல் கத்ரை அல்லாஹு தாலா தெரிவு செய்திருக்கின்றான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெரிவு செய்த, அல்லாஹு தாலா விரும்பிய அந்த காலங்களையும் நாட்களையும் நேரங்களையும் நாங்களும் கண்ணியப்படுத்துவோம். அப்படி ஒரு முக்கியமான ஒரு மாதத்தில் தான் நாங்கள் இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா தான் இந்த உலக கணிப்பீட்டை பனிரெண்டு மாதங்களாக கணக்கெடுத்ததும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான். சூரத்து தௌபாவிலே முப்பத்தி ஆறாவது வசனத்திலே இந்த எத்தனை மாதங்களாக இந்த உலகத்தில் நாங்கள் வைத்திருக்கின்றோம் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு அனைத்தையும் தெளிவாக தெளிவுபடுத்தி காட்டியிருக்கின்றான். எனவே வாழுகின்ற பொழுது அவைகளை பின்பற்றி நாங்கள் வாழுவோம். இந்த ஹிஜ்ரி ஆண்டை பொறுத்தவரையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனா வந்த அந்த ஆண்டைத்தான் நாங்கள் ஹிஜ்ரி ஆண்டாக கணக்கெடுக்கின்றோம். இதனை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே இந்த ஹிஜ்ரி ஆண்டை அவர்கள் ஆரம்பித்தார்கள். இந்த ஹிஜ்ரத்தை பொறுத்தவரையிலே நல்லவை உண்மைக்கும் பொய்க்கும் அல்லது ஹக்குக்கும் பாத்திலுக்கும் இடைப்பட்ட ஒரு பிரிவு என்று கூட இந்த ஹிஜ்ரத்தை சொல்லலாம். அப்படி அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் இருந்து இன்று வரைக்கும் இந்த ஹிஜ்ரி ஆண்டை முஸ்லிம்கள் கணக்கில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஹிஜ்ரி ஆண்டில் தான் இந்த ஹிஜ்ரி ஆண்டில் முஹர்ரமிலே நாங்கள் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹுடைய நிஅமத்தாக எங்களுக்கு கிடைத்த ஆஷூரா தினத்திலே நாங்கள் நோன்பு பிடித்தோம். அந்த நோன்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நோன்புடைய வரலாறை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நபிகள் நாயகம் அவர்கள் மதீனா வந்த பொழுது யகூதிகள் நோன்பு பிடித்திருந்ததை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள். கேட்டார்கள், ஏன் நோன்பு பிடிக்கிறீர்கள்? அந்த நேரத்திலே அவர்களுக்கு சொல்லப்பட்டது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி பெற்ற தினத்தை கொண்டாடும் முகமாக நாங்கள் நோன்பு பிடிக்கிறோம் என்று சொல்லப்பட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் உங்களை விட உங்களை விட தகுதி வாய்ந்தவர்கள் அல்லது கடமைப்பட்டவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணியப்படுத்துவதற்கும், எனவே நாங்களும் நோன்பு பிடிப்போம் என்று அந்த நாளும் நோன்பு பிடித்து விட்டு சொன்னார்கள், வருகின்ற வருடம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் ஒன்பதாம் முறையும் நான் நோன்பு பிடிப்பேன் என்று சொன்னார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ வருகின்ற வருடம் இருக்கவில்லை. எனவே அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நோன்புடைய பல சிறப்புகள் வந்திருக்கின்றன. சந்தர்ப்பம் அமைகின்ற பொழுது இந்த நல்ல அமல்களை நாங்கள் செய்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குறிப்பிட்ட வாழ்க்கையிலே தந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்தி பொடுபோக்காக இருக்காமல் எப்பொழுதும் அல்லாஹுக்கு அஞ்சி வாழ்கின்றவர்களாக எங்கிருந்தாலும், மதீனாவில் இருந்தாலும் சரி அல்லது உலகத்தில் ஏனைய எங்கே பகுதிகளாக இருந்தாலும் சரி, அல்லாஹுக்கு அஞ்சி வாழ்வோமாக இருந்தால், முத்தகீன்களாக முஃமின்களாக வாழ்வோமாக இருந்தால் ஒரு நாளும் கை சேதமில்லை. அல்லாஹ் ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தருவான். எப்பொழுது நாங்கள் அவனுக்கு மாறு செய்ய ஆரம்பிக்கின்றோமோ உலகத்திலும் ஒரு வைக்கான ஒரு கஷ்டமான வாழ்க்கையை உள்ளம் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பொருள் பொருளா பொருளாதார ரீதியாகவும் தந்து நாளைய மறுமை நாளையிலும் மிகவும் நஷ்டவாளிகளாக மாற வேண்டும். எனவே அருமைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கின்ற இந்த பொன்னான காலத்தை, எஞ்சிருக்கக்கூடிய மிகவும் குறுகிய ஒரு காலத்தை நல்ல முறையில் நாங்கள் பயன்படுத்தி வெற்றி பெற்ற கூட்டத்தில் வெற்றி பெற்ற கூட்டத்தில் நாம் அனைவரும் சேர்ந்து கொள்வோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.